ஹாய் my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଥାନ୍ତୁ। நேற்று வீடியோ போட முடியல என்னால் என்னால் கொஞ்சம் ஸ்டொமக் பெயின் அப்படின்றதுனால என்னால் வந்து நேற்று வீடியோ போட முடியல. மெசேஜ் கூட ரிப்ளை பண்ணாமல் இருப்பேன். இன்றைக்கி கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் மெசேஜ் ரிப்ளை பண்ணிடுறேன். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். Thank you so much. எல்லாருக்கும் பாசிட்டிவாக மெசேஜ் போட்டிருந்தீங்க. யார் என்ன சொன்னாலும் நீங்கள் வந்து அதை வந்து மைண்ட் பண்ணிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு thank you thank you so much. அதுக்கப்புறம் வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க மிஷினை பற்றி வந்து எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி. அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சிஸ்டருக்கு வந்து பிறந்த நாள், நம்ம வந்து அவங்களுக்கு வந்து விஷ் பண்ணிக்கலாமா? ஹர்ஷினி அப்படின்றவங்களுக்கு வந்து பிறந்த நாள் இன்றைக்கி. Many more happy returns of the day sister. எப்போவுமே ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. இன்றைக்கி யார் யாருக்கெல்லாமே பிறந்த நாள் இருக்கோ அவங்க எல்லாருக்குமே many more happy returns of the day. Marriage anniversary யார் யாருக்கு எல்லாமே இருக்கோ இன்றைக்கி ஹாப்பி மேரேஜ் ஆனிவர்சரி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் ஸ்டிச் பண்ண ப்ளவுசஸ், அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து இன்றைக்கி கொடுப்பாங்களா என்னன்னு தெரியல பணம். அதை கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், எவ்வளோ கொடுத்தாங்க, என்ன செ என்ன ஏதுன்னு சொல்லிட்டு, நான் எப்படி ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் வந்து மிஷின் ரிவ்யூ கொடுக்க சொல்லியிருந்தீங்க. என்கிட்ட இருக்கிறது வந்து சிங்கர். அதை வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூலேயோ டுவெண்ட்டி ஒனில் நான் வாங்கினதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், டுவெண்ட்டி ஒனில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் வாங்கினது. எந்த மாதத்தில் வாங்கினதுன்னு தெரியல தெரியல டுவெண்ட்டி ஒன் அது இந்த மா இந்த வருஷத்தோட டோட்டலாக வந்து ஃபைவ் இயர்ஸ் முடியுதுன்னு நினைக்கிறேன். அதை வாங்கி இடையில நிறைய வாட்டி ரிப்பேர் வந்திருக்கு. நல்ல மிஷின் தான், நல்ல சூப்பர் தான். பட் வந்து என்னென்னா, எனக்காக தான் மிஷின் வந்து அவர் வாங்கி கொடுத்தாரு. மற்றவங்களுக்கு நான் தைச்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுது கோவத்தில் வந்து மிஷினை உடச்சிட்டாங்க. அதை உடச்சும் போது அந்த வீல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வீல் இருக்குது இல்லைங்களா, இதை வந்து உடஞ்சிடுச்சு, பெண்ட் ஆகிடுச்சி. உடஞ்சிடுச்சு மீன் பெண்ட் ஆகிடுச்சி. அதை ரெடி பண்ணிக்கிடலாம். ஃபுல்லாக வந்து பார்ட்ஸ் எல்லாமே ஒரிஜினல் பார்ட் எல்லாமே எடுத்துகிட்டு பழைய பார்ட்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. அப்படின்றதுனால இப்போது வந்து ரீசெண்ட் டைம்ஸில் நிறைய ப்ராப்ளம் கொடுத்துக்கிட்டே இருக்குது. என்னோடய மிஷின் ரிவ்யூ வந்து அந்தளவுக்கு வந்து இதுவாக இல்லை, ஓகேங்களா. நான் வந்து பெட்டர் ஆப்ஷன்ஸ் வந்து நீங்கள் ஒரு வேளை தினமும் ஒரு ஒரு ப்ளவுஸ் ஆச்சு கஸ்டமருக்கு நீங்கள் தைக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து மெரிட் மிஷின் மிஷின்லேயே கொஞ்சம் பெரிய மிஷின் இருக்கும். ஒரே ஒரு செகண்ட், ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் இடைஞ்சல் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் சாரி. மெ மிஷின்லேயே வந்து பெரிய மிஷின் இருக்குது. இப்போ வந்து நான் வச்சுருக்கிறது வந்து ஃபுல்லாக நார்மல். எப்படின்னா இந்த ஓரம் அடிக்கிறது, ப்ளவுஸ் எல்லாமே ஸ்டிச் பண்ணலாம். அதுவே திக்னஸ் அப்படின்னும் போதோ இல்லை வந்து ஜீன்ஸ் பேண்ட்டோ இல்லை வந்து அந்த எலாஸ்டிக் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கிளாத்தெல்லாம் இதில் வந்து ஸ்டிச் பண்ண முடியாது, ஓகேங்களா. ஃபஸ்ட்டு ப்ராப்ளம் வந்து ஸ்டிச்சிங் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கும், இடையில நிறைய ப்ராப்ளம் கொடுக்கும், ஓகேங்களா. ஆனால் அது நம்ம டைலரிங் வந்து நம்ம பழகி பசங்க இல்லாத இடத்துல நம் நம்ம மட்டும் ஒரு ஆள் மட்டும் நம்ம வந்து நம்ம மிஷின் நான் நான் மட்டும் தான் இப்போ ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்றதுனால என்னோட கண்ட்ரோலில் இருக்குது, ஓகேங்களா. இப்போ வந்து ஒரு மிஷின்லேயே ஒரு மூணு பேர் நாலு பேர் தைக்கிறாங்க அப்படின்னும் போது அது கண்ட்ரோல் மாறி ஒருத்தவங்க தைக்கிற சூழல் வேறு வேறு மாதிரி இருக்கும்ல. எல்லோரும் சேம் மாதிரி தைக்க மாட்டாங்க. ஒருத்தவங்க வந்து புதுசாக இருப்பாங்க, ஒருத்தவங்க ஸ்பீடாக தைக்கிறவங்க இருப்பாங்க, ஒருத்தவங்க மீடியமாக தைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி அந்த மிஷின் வந்து கண்டிஷன் மாறும். இப்போ வந்து டோட்டலாக வந்து இது என்னோடய ஃபுல் கண்டிஷனில் இருக்கிறதுனால நான் எப்படி யூஸ் பண்ணுறேனோ அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். இடையில இடையில வந்து அதிகமாக ஹெவியாக நான் வந்து ஸ்டிச் பண்ணும்போது மிஷின் வந்து கொஞ்சம் மக்கர் கொடுக்கும். திருப்பி நானே கையில் வந்து அதை என்னால் நான் வந்து ரிப்பேர் பண்ணிப்பேன். கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ரிப்பேர் பண்ணிப்பேன். அதுவே உடஞ்சிடுச்சு, ரொம்ப சவுண்ட் வருது, கடகடன்னு சொல்லிட்டு சவுண்ட் வருது, சுத்தமாக என்னால் முடியலன்ற பட்சத்தை தான் நான் வந்து எடுத்துகிட்டு போவேன். என்னால் முடியும் அப்படின்ற பட்சத்துக்கு இப்போ கூட ஒரு நாலு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு முன்னாடி கூட மிஷின் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு, ஃபுல் ரிப்பேர் ஆயிடுச்சு. நான் தான் திருப்பி வந்து ஆயில் விட்டு அதை எல்லாமே பார்ட்ஸ் எல்லாமே ஓப்பன் பண்ணி எல்லாமே கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாமே நான் இது பண்ணேன். நீங்கள் வாங்குறது வாங்குறீங்க, லைஃப் லாங் வர்ற மிஷின் நீங்கள் வந்து மெரிட்டில் வந்து பெரிய மிஷின் வாங்கிக்கோங்க. மெரிட் மிஷின், அதுக்கப்புறம் உஷா, சிங்கர், அதுக்கப்புறம் வந்து ஜுக்கி, ஜாக், இந்த மாதிரி நேம்ஸ் எல்லாமே இருக்கும். பெஸ்ட்டாக எனக்கு எனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தது வந்து மெரிட். உஷாவும் கம்ஃபர்டபுளாக இருக்கும், பட் அது எனக்கு நான் வந்து அதை தைச்சது கிடையாது. ஜுக்கியும் ஓகே, ஜாக்கும் ஓகே. அது வந்து ஸ்மால் மிஷின்ஸ் தான், ஓகேவாங்களா. இப்போது பவர் மிஷின்ஸ் கிடையாது, இது வந்து நார்மல். ஆனால் இதை நான் வச்சுருக்கிற மிஷினை விட ஒரு முப்பது நாற்பது மடங்கு அதை வந்து ஹெவ் நல்லாயிருக்கும். ஜீன்ஸ் பேண்ட் ஸ்டிச் பண்ணலாம், எலாஸ்டிக் அந்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதுவும் வந்து ஸ்டிச் பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணுறதுனால உண்மையாகவே அது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்து வாங்குறது வாங்குறீங்க. இப்போ வந்து இதில் வந்து ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் ட இது கொடுக்குறீங்க. அதுவே நீங்கள் வந்து அதுக்கு ஒரு மூணாயிரம் ரெண்டாயிரம் எக்ஸ்ட்ரா தான் வரும். இப்போ இருக்கிற ரேஞ்சுக்கு மேபி எட்டாயிரம் ஒம்பதாயிரம் இருக்கும். மெரிட் மிஷின் வந்து ஒரு எட்டரை எட்டாயிரம் ஒம்பதாயிரத்துக்குள்ளே இருக்கும். உஷா மிஷினும் அதே மாதிரி தான். இந்த ஜுக்கி ஜாக்கு அந்த மாதிரி இருக்கிறது வந்து கொஞ்சம் மேபி டென் தௌசண்ட்குள்ளே இருக்கும். ஏன்னா அது வந்து கொஞ்சம் ஹெவியான மிஷின்ஸ், ஓகேங்களா. அது வந்து கொஞ்சம் ரேட் அதிகம். அதனால் நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு சின்ன மிஷினை வாங்குறதை தவிர்த்து அதை விட பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, பெடலே வாங்கிக்கோங்க. உங்களுக்கு ஒன்றும் இது கிடையாது. அப்படி ஒரு வேளை உங்களுக்கு இது பெடலில் வந்து பண்ண முடியல அப்படின்னா மோட்ரு வாங்கி நீங்கள் ஃபிட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கூட நீங்கள் ஃபிட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து வாங்குறதே வாங்குறீங்க, பெரிய மிஷினாகவே வாங்கிக்கோங்க. இல்லை நம்ம வந்து பிஸ்னஸ் செய்கிறோங்க அப்படின்னா பவர் மிஷின் வாங்கிக்கோங்க. ஆனால் அதில் வந்து பெடல் பண்ண முடியாது, அதில் வந்து கரண்ட் இருந்தால் மட்டும்தான் ஒர்க் பண்ண முடியும். அதையும் யோசிச்சுக்கோங்க.
அதுவே இந்த மாதிரி இருந்தால் டூ இன் ஒன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கரண்ட் வரும்போது மோட்ரு போட்டுட்டோம்னா கரண்ட் வந்தபோதும் யூஸ் பண்ணிக்கலாம். கரண்ட் இல்லை பை சான்ஸ் அர்ஜென்ட் அப்படின்னும் போது நம்ம வந்து பெடல்லையும் பண்ணி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்படியும் வந்து உங்களோட பட்ஜெட்டுக்குள்ளே வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த சின்ன மிஷினை வாங்குறத தவிர்த்துக்கோங்க. ஏன்னா இது வந்து ஓரமாக அடிக்கிறதுக்கு ஒரு ப்ளவுஸ் நார்மல் சாதா ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணலாம். டிசைன்ஸ்க்கு எல்லாமே இது ஒர்த்து கிடையாது. நம்ம டிசைன் ஒர்க் பண்ணும்போது ரொம்ப வந்து மக்கர் பண்ணும், ரொம்ப தின்னாக இருக்கிற இடத்துல வந்து ஸ்டிச் பண்ணாது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க. என்னோடய ஸ்டிச்சிங் மிஷினோட ரிவ்யூ இதுதான். முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து என்னோடய ஸ்டிச்சஸ் வந்து கம்மியாக தான், நான் தின்னாக இல்லாமல் தான் நான் பார்த்துப்பேன். அதனால தான் நான் என்னால் ஹெவியான இது ஸ்டிச் பண்ண முடியாது. அதுவும் இல்லாமல் இன்னொன்று என்னென்னா, ஆரி ஒர்க் நம்ம ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா சிங்கிள் ஃபூட்டில் வந்து இது பர்ஃபெக்டாகவே வராது. இதை விட பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம நம்ம வந்து சிங்கிள் ஃபுட் மாற்றிக்கணும்னா ரொம்ப பர்ஃபெக்டாகவும் இருக்கும். பைப்பிங் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுலேயும் வந்து நிறைய பேர் பண்ணுவாங்க. எனக்கு அது வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை. ஏன்னா நம்ம ஸ்டிச் பண்ணும்போது அது விலகி விலகி போகுது. பைப்பிங் வந்து பர்ஃபெக்டாக வந்து ரவுண்டாக தின்னாக அவ்வளோ அழகாக இருக்கும். அது அந்த மாதிரி இல்லாமல் எனக்கு மே தின்னாக இல்லாமல் விட்டு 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 வர்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன மிஷின் வாங்குறதை விட அது வீட்டில் மட்டும்தான் இருக்கும். வெறும் இந்த கிழிஞ்சதுக்கு, ஓரம் அடிக்கிறதுக்கு, வெறும் டைட் ஃபிட்டிங் பண்ணுறதுக்கு அப்படின்னா நீங்கள் இதை தாராளமாக வாங்கிக்கலாம். இது சூப்பர் மிஷின் தான். பட் தின்னாக வந்து தைக்க முடியாது. அதுக்கப்புறம் எலாஸ்டிக் வந்து ஸ்டிச் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் வந்து இந்த டிஷர்ட்ஸ் எல்லாமே வரும் பார்த்தீங்களா, அந்த இது மாதிரி ஸ்ட்ரெச்சபிளாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியெல்லாம் வராது. ஜார்ஜெட் வந்து சுத்தமாக ஸ்டிச் பண்ணவே பண்ணாது. காட்டன் சூப்பராக ஸ்டிச் பண்ணும். அதுக்கப்புறம் சில்க்கு ஓகே. இந்த மாதிரி கிளாத் எல்லாமே வந்து ரொம்ப வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த மாதிரி நைஸாக இருக்குது பார்த்தீங்களா துணி. இது வந்து ஜார்ஜெட் கொஞ்சம் இதான மாதிரி இருக்கும். இது வந்து ஸ்டிச் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு. அதே சமயம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இதை பண்ணிக்கோங்க. ஓகேவாங்க, நம்ம வந்து ஸ்டிச்சிங்கை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னு காமிக்கிறேன். இதை நான் அளவு கொடுத்தது இது இது ஆல்ரெடி நான் அதை ஸ்டிச் பண்ணது தான். இது வந்து அளவு ப்ளவுஸ் எப்போவுமே கொடுப்பாங்க. பா கழுத்து வச்சு அதுக்கு வந்து இந்த மாதிரி டசல்ஸ் வச்சுருக்கேன், லட்கன்னு கூட சொல்லலாம். ஸ்லீவ்ஸில் வந்து டிசைன் வந்திருக்கு. இந்த நடுவில் வரணுன்றதுக்காகவே நான் வந்து பானைக்கு வச்சேன். அதுக்கப்புறம் இது வந்து கட்டோரி ப்ளவுஸ். இப்போ நான் வீடியோ போட்டுட்டு அவங்களுக்கு வந்து எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும். அதோட சாரீ வந்து எனக்கு அந்த அளவுக்கு சாரீ வந்து கலரும் இதாக இல்லை, அவங்களுக்கு அது பிடிச்சிருக்குல்ல. சாரீ வந்து இதுதான். பல்லு வந்து இது பல்லு. அதுக்கப்புறம் வந்து ஃபால்ஸும் போட்டிருக்கேன். ஃபால்ஸு ஓரம் அடிக்கிறதுக்கு வந்து நான் வந்து செவன்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறேன்.
ஒரு ப்ளவுஸ் வந்து நார்மல் ப்ளவுஸ் வந்து டூ ஃபிஃப்டி. அதுவே நான் வந்து பேக் த்ரெட் வச்சு டசல்ஸ் வைக்கிறேன்னா தேர்ட்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா வந்து வாங்குகிறேன். டோட்டலாக டூ எயிட்டி ருபீஸ். அப்படி டூ எயிட்டி ருபீஸ் கொடுக்க மாட்டாங்க, ஒரு பத்து ரூபா இருபது ரூபா கம்மி பண்ணி தான் கொடுப்பாங்க. அதனால் நான் கொஞ்சம் அதிகமாக சொல்கிறேன். இது வந்து செகண்ட் ப்ளவுஸ். இதுக்கு வந்து இந்த கலர் இது கிடைக்கல, அதனால் இந்த கலரே வச்சுட்டேன். மேபி அவங்களுக்கு இது பிடிக்கல அப்படின்னா ரிமூவ் பண்ணிவிட்டு ஒயிட் கலர் வைக்கலான்னு இருக்கேன். அவங்களுக்கு காமிக்கிறோம், அவங்க எப்படி என்ன சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி. இந்த டிசைன் வந்து இதை காப்பாற்றுறதுக்குள்ளே நான் படுற பாடு இருக்கே எப்பா சாமி. இங்கே பாருங்கள், இந்த கிளாத் அப்படியே நழுவிக்கிட்டே போகும் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே ஸ்டிச்சிங் பண்ணுறதே ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்கும். சேம் அதே கட்டோரி ப்ளவுஸ் தான். அதோட சாரீ வந்து ஹெவியான சாரீ. பாருங்க, இது வந்து கீழே வர்ற மாதிரி ஓகேங்களா. பல்லு ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும் டிசைன். இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருப்பாங்க. இதுக்கும் வந்து ஃபால்ஸ் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. இதுக்கும் வந்து ஃபால்ஸ் போட்டிருக்கேன். எல்லாத்துக்குமே அவங்க ஃபால்ஸ் தான் கேட்பாங்க. ஃபால்ஸ் போட்டால் உண்மையாகவே சாரீ வந்து செம்ம பர்ஃபெக்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஃபால்ஸ் போட தவிர்க்காதீங்க. அதுக்கப்புறம் வந்து மூணாவது ப்ளவுஸ், மூணு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க எனக்கு. இதுக்கு வந்து வெறும் பைப்பிங் மட்டும் கேட்டிருந்தாங்க. நான் வெறும் பைப்பிங் மட்டும் வச்சுட்டு இந்த மாதிரி டசல்ஸ் வந்து வச்சு கொடுத்துட்டேன். சாரீ வந்து இந்த கலர் தான். கையிலையுமே வந்து பைப்பிங் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறம் கட்டோரி ப்ளவுஸ் சேம். காய் கட்டி எல்லாமே கட்டி முடிச்சாச்சு. எல்லாமே சா சிம்பிளாக வந்து தைச்சி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. ஏன்னா சாரீ வந்து கொஞ்சம் கிராண்டாக இருக்குது இல்லைங்களா. இது வந்து பல்லு. சாரீ வந்து இந்த மாதிரி இருக்கும், தமிழ்நாடு ஸ்டைல் மாதிரி இருக்கும் பார்க்கவே. பார்டர் ஹைலைட்டிங்காக கொஞ்சம் நல்லாயிருக்கு. இதுக்கும் வந்து சேம் ஃபால்ஸ் போட்டிருக்கேன் பாருங்க. அதுக்கும் ஃபால்ஸ் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் எனக்காக ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணேன். பட் அதுக்கு இன்னும் கொக்கி எல்லாம் எதுவும் மாட்டல. பாருங்க, இதுக்கு இன்னும் பீட்ஸ் எல்லாமே கோக்கணும். கிளாத் கொஞ்சம் பத்தலை, ஃபுல் ஹேண்ட் வச்சதுனால டசல்ஸ் மட்டும் இந்த மாதிரி வச்சு விட்டுட்டேன். பஃப் ஹை பஃப் வச்சு பிங் இது வந்து பைப்பிங் வந்து இது வாங்கிட்டு வந்தேன் நான், ரெடிமேட் பைப்பிங்கு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஹைலைட்டாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு லேஸ் வந்து மேலே ஸ்டிச் பண்ணேன். இது வந்து ஹை பஃப் மாதிரி.
இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் கொஞ்சம் ஹையாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த கையில் போட்டு காமிக்கிறேன் பார்த்தீங்களா? இது வந்து இந்த மாதிரி இருக்கும். அதனால சூப்பராக இருக்குது பார்க்கவே. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த ப்ளவுஸை இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ப்ளவுஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஏன்னா ஊக் ஊக்கு அதெல்லாமே எதுவும் கட்டலை, கட்டணும். சமோசா டிசைன் வச்சுட்டேன் ஃபுல்லாக இந்த மாதிரி. இன்னும் வந்து ஸ்டிச்சிங் பண்ண வேண்டியது இருக்குது, நான் அதையும் காமிக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பெரிய மாமியார் ஆல்ரெடி நான் கட் பண்ணிட்டேன். கொஞ்சம் அவசரத்தில் வீடியோ போடணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். அதுக்கப்புறம் இதுவும் கிளாத் கொடுத்துருக்காங்க, ரெட் கலர் கிளாத். இதுவும் ஸ்டிச் பண்ணணும். இன்னொன்று இன்னொரு ப்ளவுஸு ஸ்டி ஸ்டிச் பண்ணணும். இன்றைக்கி முடிஞ்சால் அதை பண்ணுறேன். கொஞ்சம் ஸ்டொமக் பெயின் இருக்கிறதுனால பண்ண முடியுமா என்னென்னு தெரியல, பார்க்கலாம். ஓகே, அவங்கக்கிட்ட போய் நான் வந்து இதெல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டு அவங்க பே பண்ணாங்களா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஒரு ப்ளவுஸோட ரேட் வந்து டூ எயிட்டி ருபீஸ் நான் வந்து சார்ஜ் பண்ணியிருக்கேன். கம்மியாக அதிகமாக நீங்களே வந்து சொல்லணும். ஏன்னா பேக் சைடு வந்து டோர் வச்சுருக்கேன் இல்லைங்களா, கயிறு, அதனால் கொஞ்சம் தேர்ட்டி ருபீஸ் வாங்குகிறேன். அவங்க வந்து அவ்வளோ கொடுக்க மாட்டாங்க, அதுலேருந்து லெஸ் பண்ணி எப்படியும் டென் டுவெண்ட்டி ருபீஸ் லெஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. அதனால நான் தேர்ட்டி ருபீஸ் சொன்னேன். அது அதை டோர் டோ இது பேக் சைடு நோ கயிறு கட்டுற பார்த்தீங்களா, அதுக்கு வந்து டுவெண்ட்டி ருபீஸ் நம்ம சார்ஜ் பண்ணோன்னா இது சூப்பராக இருக்கும். ஏன்னா டென் ருபீஸ் இது, அதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்காக டென் ருபீஸ் சார்ஜ் பண்ணிக்கலாம். ஓகே, நான் அங்கே போய் கொடுத்துட்டு வந்துட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு, எவ்வளோ கொடுத்தாங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். கிளம்பிட்டுருக்கேன் பாருங்கள். நானே வந்து டோர் டெலிவரி பண்ணுற மாதிரி இருக்கிற மாதிரி பேக் கேமராவில் காமிக்கிறேன் எந்த வீடுன்னு சொல்லிட்டு. இதோ அந்த வீடு தான் வந்தாச்சு. நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், தௌசண்ட் ஃபிஃப்டி ருபீஸ் ஆகுது. மூணு ப்ளவுஸு மூணு ஃபா ஃபால் போட்டதுக்கு, சைடு ஓரம் அடித்ததுக்கு எல்லாமே அவங்க வந்து தௌசண்ட் ஃபிஃப்டி ருபீஸ் ஆனதுனால வெறும் தௌசண்ட் ருபீஸ் மட்டும்தான் கொடுத்தாங்க. ஐம்பது ரூபா கட் பண்ணிட்டாங்க. இல்லை ஐம்பது ரூபா அதிகமாக ஆயிடுது, அது எதுக்கு ரவுண்டாக ஐம்பது ரூபா வச்சுக்கிட்டு தௌசண்ட் ருபீஸ் மட்டும் வாங்கிக்கோங்க அப்படின்னு. இல்லைங்க எனக்கு கட்டுப்படி ஆகாது, ரொம்ப கட் பண்ணிடுறீங்க, ஒரு பத்து ரூபா இருபது ரூபாயாச்சும் கட் பண்ணிக்கோங்க, முப்பது ரூபா கொடுங்க அப்படின்னாலும் கொடுக்கல. ஆயிரரூபா. நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு மெனக்கட்டு நம்ம கஷ் இது பண்ணுறோம், அதுலேயும் வந்து கம்மியாக கொடுக்கணுன்னு தான் நான் எதிர்பார்க்குறாங்க. இந்த ஆயிரரூபா கையில் எடுக்கிறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டம்.
இதை வந்து உண்டியலில் போட்டுடலாம். நான் வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறது எதுவுமே நான் வந்து எனக்காக பர்ஸ்னலாக எதுவுமே யூஸ் பண்ணல. அது ஏதாவது ஒரு தேவைக்கு யூஸ் ஆகுமே அப்படின்றதுனால. இன்னும் லைனிங் வந்து என் காசில் தான் வாங்குகிறேன். ஸ்டிச்சிங் காசில் வந்து நான் எதுவுமே செலவு பண்ணுறது கிடையாது. அதனால் இதை வந்து நம்ம வந்து உண்டியலில் போட்டுடலாம். கையில் இருந்துச்சுன்னா ரொம்ப செலவாயிடும், அதனால் உண்டியலில் போடுறேன். ஓகே, நம்ம வந்து வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். இப்போ அவங்களுக்கு வந்து ஃபிட்டிங் வந்து நல்லா இருந்துச்சு. அவங்க வந்து ரொம்ப லூஸாக போடுறாங்க போல இருக்குது. அதுவே டைட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் உடனே போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன், சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் உங்களுக்கும் நடந்திருக்கா டைலர் ஆகிய நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எனக்கு என்ன தோணுச்சோ அதுதான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஏதாவது தப்பாக இருந்தால் மன்னிச்சிக்கோங்க. ஓகே, இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா ப்ளீஸ் எனக்காக ஒரு லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாய். இன்னும் ஸ்டிச்சிங் பண்ண வேண்டியது இருக்குது. லைனிங் வாங்காமல் இருக்கேன் அப்படின்றதுனால இன்னும் ஸ்டிச் பண்ணல. இன்னும் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் அடுத்தடுத்த அப்டேட் நான் உங்ககிட்ட கொடுக்குறேன். பாய் பாய்.